அப்படியே இருக்கட்டும். நதி ஓடும் வழியை யாராலும் மாற்ற முடியாது. கடலுக்கு சுடும் தன்மை தவிர வழி தெரியாது. காற்று அணைத்து வைத்தால் அது புயலாய் வெளிப்படும். ஆகவே அப்படியே இருக்கும். ஏற்றும் வெற்றியும் வீழும் தோல்வியும் என் வசதிக்கு அல்ல, காலத்தின் திட்டம். வாழ்க்கை பாடத்தை எழுதும் ஆசிரியன் அனுபவம். ஒரு சில கனவுகள் வராமல் போகலாம், சில நினைவுகள் நம்மை விட்டு செல்லலாம். பிடிக்காமல் இருந்தாலும் அப்படியே இருக்கட்டும். மழை வராமல் இருந்த நாள் வானம் தன் மௌனத்தை பேசும். அது பேச தெரியாது என கோபமா? இல்லையே, அப்படியே இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும். நண்பன் ஒன்று மறுவி விட்டான் பழைய நாள் சிரிப்புகள் தொலைந்து விட்டன. நினைத்து புலம்பினேன் ஆரம்பத்தில், பிறகு சொன்னேன் அப்படியே இருக்க. என் சொற்கள் சிலர் மனதில் விழவில்லை. நான் போடும் புன்னகை தவிர்க்கப்பட்டது. ஏன் என்ற கேள்விக்கு பதில் இல்லை. ஏற்க வேண்டும் நேரம்தான். அப்படியே இருக்கட்டும். சிலர் ஓடுகிறார்கள் வெற்றிக்கு, சிலர் ஓய்வின்றி பாதையில். நான் மெதுவாக நடக்கிறேன் என் பாதையில், அவர்களை திரும்பி பார்க்காமலே இருக்கட்டும். சுதந்திரம் எல்லோருக்கும் வேறு. சிலருக்கு அது ஆர்ப்பாட்டம், எனக்கோ அது ஒரு அமைதி. அதை நான் ரசிக்கிறேன். அப்படியே இருக்கட்டும். காலம் போகும், மனிதர் மாறுவர், நேசமும் நிழலும் நகரும். ஆனால் என் உள்ளம் அமைதியாகும். எதிர்பார்ப்பின்றி வாழ்ந்த பின் நாம் எல்லாம் புயல் கடந்த மரங்கள். சில இலைகள் இருந்தும் சில விழுந்தும் இருந்தவை போதுமானவை. இல்லாததை நினைத்தேன், பின்னர் விட்டேன். சில பாடல்கள் முடிவடையவில்லை, சில உறவுகள் ஆரம்பிக்கவே இல்லை. ஆனால் என் கவிதை தொடர்கிறது. ஒவ்வொரு தாண்டிய வழியால் நான் கொடுத்ததை அவர்கள் புரியவில்லை. நான் கேட்டதை வாழ்க்கை தரவில்லை. இப்போது நான் கேட்டுக் கொள்வது ஒன்றே, இது போதும் என்ற உணர்வை. எல்லாவற்றிற்கும் முடிவாக நான் சொல்கிறேன், அப்படியே இருக்கட்டும்.